ஸ்க்ரோல் பண்ணாதீங்க. இப்போவே ஆயிரக்கணக்கான மக்கள் கனடாவுக்கு வர அழைக்கப்படுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்க வந்திருக்கலானாலும் கூட. ஆமாம், கனடா உலகம் முழுவதிலிருந்தும் புதியவர்களை வேலைகளுக்கு மற்றும் சமூக வளர்ச்சிக்காக தீவிரமாக தேடிக்கிட்டிருக்கு. மிகச் சிறந்த விஷயம் என்ன தெரியுமா? நீங்க உங்க விண்ணப்பத்தை இப்போதே ஆன்லைனிலேயே தொடங்கலாம். கனடாவில் வாழ்க்கை எப்படி இருக்கும் யோசிச்சீங்கன்னா பாதுகாப்பு, சுத்தமான நகரங்கள், நல்ல சம்பளம், உலகத்தரமான கல்வி, பல்வகை மக்கள் வாழும் இடம் நினைச்சுப்போங்க. பெரும்பாலான மக்கள் தகுதியுள்ளவர்கள் தெரியாமலேயே இருக்காங்க. நீங்க ஆங்கிலம் பேசினாலும், வேலை அனுபவம் இருந்தாலும், படிக்க விரும்பினாலும் சீக்கிரம் தகுதி பெறலாம். அப்படின்னா இந்த பயணத்தை எப்படி ஆரம்பிப்பது? பாதைகளை புரிந்தா இது பார்க்கவும் எளிது. Express Entry, மாகாண திட்டங்கள், வேலை அனுமதிகள், கல்வி ஒவ்வொன்றும் உங்க திறமைகள் மற்றும் இலக்குகளுக்கு ஏற்ப திறக்கக்கூடிய ஒரு கதவுதான். உங்கள் படி அதை எப்படி தெரிந்து கொள்ள? கதைகள் இல்லை, சுருக்கங்கள் இல்லை, தெளிவான நேர்மையான தகவல்கள். இந்த சேனல்ல கனடாவில் வாழ்க்கை, இடமாற்ற பணிகள் பற்றி எளிமையான வீடியோக்களுடன் வழிகாட்டுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க பயணத்தை ஆரம்பிங்க.